Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா fish fry தான் சமைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் ஆல்ரெடி மஞ்சள் தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, அப்புறம் மஞ்சள் தூள் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். சில்லி பவுடர் உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. புளி தண்ணி ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் அன் ஹவர் வந்து மேரினேட் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபிஷ்ஷு வந்து மேரினேட் ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. தவா சூடாகிட்டோன்னே எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ ஃபிஷ்ஷை எடுத்து பேனில் போடலாம். மசாலா மேலே அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மீன் வந்து ஒரு சைடு வெந்துடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. இப்படிதான் ப்ரௌனிஷாக வரணும் ஃப்ரை ஆச்சுன்னா. பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்புறம் ஒட்டாமையும் வந்திருக்கு. மீன் ஏன் ஒட்டாமல் வந்திருக்குன்னா எண்ணெய் சூடாயிட்டதுக்கப்புறம் மீன் போடுறதுனால ஒட்டாமல் வந்திருக்கு. மீன் இப்போ ரெடி ஆகிடுச்சு. மீன் எடுத்து தட்டில் சர்வ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக மீன் வெந்து வந்திருக்கு. வாங்க இப்போ ஃபிஷ்ஷு ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு லெமன் பிழிஞ்சிக்கலாம். மீனை எடுத்துக்கிட்டேன்.
அதோட நான் வந்து வெங்காயத்தையும் சாப்பிட்டு பார்க்குறேன். திருப்பியும் மீன் எடுத்துக்கிட்டேன். சாப்பிட்டுட்டேன் பாருங்க. இந்த மீன் சூப்பராக இருந்துச்சு. இந்த வீ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, bye bye.